Take one Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம பல்வேறு தலைப்புகளில் சின்ன சின்ன வீடியோக்களாக நிறைய தகவல்களை நம்ம பேசிக்கிட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு, தம்பதிகளுக்கு குழந்தை பேறு இருக்கா, புத்திர பாக்கியம் இருக்கா, அல்லது புத்திர பாக்கியம் தடை செய்யக்கூடிய அமைப்பு எது? அப்படி புத்திர பாக்கியம் இல்லைன்னா அவங்களுக்கு எப்போ கிடைக்கும்? இல்லை புத்திர பாக்கியம் வந்து ஐஓ ஐயூவி ஐயூஎஃப் இது மாதிரி இருக்கக்கூடிய, அல்லது டோனர் வழியாக, இல்லைன்னா சரகேசி மதர் வழியாக ஏதாச்சும் ஒரு வகையில் குழந்தை பிறப்புக்கு வழி இருக்கா? இது மாதிரி நிறைய குழப்பங்கள் மக்களுக்கு நிறைய இருக்குது. சார் இது எப்படி சார் ஜாதகத்தில் பார்க்கறது அப்படின்னா, பாவங்களை எடுத்துக்கிட்டு ஒன்பதாம் பாவம், அஞ்சாம் பாவம், பதினொன்றாம் பாவம் சொல்லி ரொம்ப குழப்பி குலதெய்வ தோஷம், சாபங்கள் இதெல்லாம் போக தேவையில்லை. நான் சிம்பிளாக சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் குழந்தை என்ற ஒரு பேரை குறிக்கக்கூடிய கிரகங்கள் இரண்டே இரண்டு, ஒன்று சூரியன், மற்றொன்று குரு. ஒரு ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தா, அல்லது குரு பரிவர்த்தனையா இருந்தா, அல்லது குரு சந்தில ஒரு ராசியினுடைய சந்தில இருந்தா, அல்லது குரு ஒரு ஜாதகத்தை திறக்கிறீங்க நாலு மூலையில உபயராசிகள்னு சொல்லுவாங்க, நாலு மூலையில ஏதாச்சும் ஒரு ஜாதகத்துல ஒரு கட்டத்துல குரு இருந்தா அந்த நபருக்கு குழந்தை பிறப்பு தாமதமாகிறது, அல்லது குழந்தை பிறப்பு வழியாக ஏதாவது ஒரு நிம்மதி இழப்பு ஏற்படுகிறது. நிறைய பேருக்கு மிஸ்கேரேஜ் ஆகிறதெல்லாம் இதனாலதான். அப்ப குரு என்ற கிரகம் பரிவர்த்தனை பெற்றாலோ, அதிகாரம் பெற்றாலோ, உச்சம் பெற்றாலோ, ஆட்சி பெற்றாலோ, எது பெற்றாலும் குரு என்ற கிரகம் பலமாகும் பொழுது அந்த குரு வழியாக ஜாதகர் குழந்தையின்மை அல்லது குழந்தை பேறு தொடர்பான இன்னல்களை அனுபவிக்கிறார். அடுத்து ஒரு ஜாதகத்துல சூரியன் உச்சம் நீசம் ஆட்சி பெற்றால், அல்லது பரிவர்த்தனை பெற்றால், அல்லது ஒரு தமிழ் மாதத்தினுடைய ஆரம்ப முதல் தே இரண்டு தேதி இறுதி இரண்டு தேதியில் ஒருத்தர் பிறந்திருந்தால் அவருக்கு குழந்தை பேறு தாமதமாகிறது. அடுத்து இன்னொரு விதி, சூரியனும் சந்திரனும் ஒன்றுக்கு ஒன்று ஏழு ஐந்து ஒன்பதில் அமர்ந்தால், ஒன்னாக இருந்தா அஞ்சுல இருந்தா சந்திரனுக்கு சூரியன் ஒண்ணுல இருந்தா, சந்திரனுக்கு சூரியன் அஞ்சுல இருந்தா, சந்திரனுக்கு சூரியன் ஏழுல இருந்தா, சந்திரனுக்கு சூரியன் ஒன்பதுல இருந்தா சந்திரன் சூரியன் இணைவு. இந்த சந்திரன் சூரியன் இணைவுமே வந்து தாமத குழந்தை பேறுகளை ஏற்படுத்துகிறது. அடுத்து மிக முக்கியமான இணைவு, இந்த சூரியனும் புதனும் ஒரே கட்டத்துல யாரோடையும் சேராம தனித்து இருந்தாலும் குழந்தை பிறப்பு தாமதமாகிறது. நான் சொல்லக்கூடிய ஃபர்ஸ்ட் சொன்ன இந்த குருவுடைய பிரச்சனை, அடுத்து சந்திரனுடைய பிரச்சனை, அடுத்து வந்து சந்திரன் சூரியன் இணைவு, சூரியன் பரிவர்த்தனை விளிம்பு, இதெல்லாம் நான் சொன்னதெல்லாமே வந்து ஒருவேளை குழந்தை பிறப்பு தாமதம் ஏற்பட்டு அதில் தடையாகி ஒரு மிஸ்கேரேஜ் ஆகி கொஞ்ச நாள் கழிச்சு இது எப்படியாச்சும் ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர, இந்த சூரியன் புதன் தனித்துன்னு சொன்னேன் இல்லைங்களா, இது வந்து நிரந்தரமான குழந்தையின்மை நிறைய பேருக்கு கொடுக்குது. யாருக்கெல்லாம் நிரந்தரமா குழந்தையே இல்லையோ அவங்க ஜாதகத்தை எடுத்தா சூரியன் புதன் தனித்து ஒன்று சேர்ந்துருக்குது. உடனே இந்த வீடியோ பார்க்குறவங்க சிலர் கோவப்படலாம், சார் எனக்கு இந்த அமைப்பு இருக்கே, நீங்க என்ன கடவுளா, நீங்க என்ன சொன்னா சரியா? நான் சொல்றது கடவுளும் கிடையாது, நான் சொல்றது நடக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. நான் வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு முன்கூட்டியே என்ன செய்யறேன், சார் உங்க ஜாதகத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இப்ப இருந்தே ப்ரிப்பேர் ஆகுங்கன்னு சொல்றேன். அப்ப இந்த மாதிரி சூரியன் புதன் ஒன்னா இருக்கவங்க செயற்கை கருவூட்டுதல், செயற்கை குழாய் கருவுறுதல், அதுக்கப்புறம் இந்த ஐஓஇ ஐயூஎஃப் வெளியே வச்சு கருவை வளர்த்து உள்ள வைக்கிறது, இது மாதிரி எல்லா வகையிலையுமே முயற்சி எடுத்து தான் குழந்தை பெற்றுக்கிறாங்க. ஒருவேளை உங்களுக்கு இருந்து ஆரம்ப காலத்துல ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே அது உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா உடனே நீங்க என்ன செஞ்சிடறீங்கன்னா அது மாதிரி விஷயங்களுக்கு டிராவல் ஆயிருங்கன்றதுக்காக தான் இந்த பதிவே தவிர இது உங்களை பயமுறுத்துறதுக்காகவோ இது வழியாக உங்களை நான் வந்து க கிளைண்ட்டை கவர் பண்ணி உங்களுக்கு பரிகாரம் செய்ய சொல்றதுக்காகவோ இல்லை. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இப்போ இது எல்லா வீடியோக்குமே அவேர்னஸ் தான். அப்போ நான் உங்களுடைய ஒரு ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இங்கே இருந்தால் ஒரு நெகட்டிவ் சொல்றேன்னா அது யாருடைய நெகட்டிவ்னா ஜாதகருடைய நெகட்டிவ். அந்த கிரகம் இருந்தால் பயப்படுங்க. ஒருவேளை உங்களுக்கு இருந்தால் கோபம் வரக்கூடாது, கொஞ்சம் பயம் வரணும், கொஞ்சம் அவேர்னஸாக இருக்கணும், இது கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகணும். அப்போ ஒரு ஜாதகத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தமான கருக்கலைதல் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னு சொல்றேன்னா நீங்கள் அதில் கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க, கொஞ்சம் மெடிக்கலாக அட்வைஸ் எடுத்துக்கோங்க. நான் என்கிட்ட அட்வைஸ் எடுக்க சொல்ல, மெடிக்கல் டாக்டர்கிட்ட போய் அட்வைஸ் எடுத்துங்க. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் யாராச்சும் கருவுற்று இருந்தால் அவங்கள கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்குங்க. ஏன்னா இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நிற்காம கூட போயிடலாம் அப்படின்றதுனால தான் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் இணைந்திருந்தால், ஆஹ் சூரியனுக்கு சந்திரன் இணைவு இருந்தால், அல்லது சூரியன் ப பரிவர்த்தனை விளிம்படைந்திருந்தால், குரு ஆட்சி நீசிய நீச்சம் உச்சம் அடைந்திருந்தால், குரு பரிவர்த்தனை விளிம்பு வக்ரம் அடைந்திருந்தால் எல்லாம் குழந்தை பேறு தாமதம். இந்த ஜாதகத்துல இன்னும் ஒரு பெனிஃபிட்டு, இன்னும் ஒரு சாரி இந்த ஜாதகத்துல இன்னும் ஒரு முக்கியமான தகவல், சூரியன் புதன் சந்திரன் இந்த மூணு ஒன்று சேர்ந்திருந்தா அவங்க குடும்பத்துல தத்து பிள்ளைகள் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குது. நிறைய குடும்பங்கள்ல தத்து பிள்ளைகள் இருக்கக்கூடிய குடும்பத்துல சூரியன் புதன் சந்திரன் அந்த குடும்பத்துல நிறைய பேருடைய ஜாதகத்துல பார்க்க முடியுது. எனவே நான் சொன்ன இந்த எல்லா கிரக இணைவுகளையும் ஒன்று சேர்த்து பாருங்க. உங்க குடும்பத்திலேயோ இல்லைன்னா உங்களுடைய உறவின் நண்பர் நண்பர்கள்லையோ யாராவது இந்த குழந்தை பிறப்பு தாமதமானவங்க யாராச்சும் இருந்தாங்கன்னா இவங்க இவங்களோட ஜாதகத்துல இது ஒத்து போச்சுன்னா உடனடியாக மருத்துவ ஆலோசனை செஞ்சுக்க சொல்லுங்க. நாட்களை கடத்தி இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அந்த கோயிலுக்கு போறேன் இந்த கோயிலுக்கு போறேன்றது நீங்க போங்க. இருந்தாலும் மருத்துவரை பார்த்து சரியான ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள். மீண்டும் இது போன்ற நல்ல தகவலுடன் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.